பறிகொடுத்தோமே தம்பி பாவையால் சீதை தன்னை வெறி பிடித்தவனை போலே நான் வெப்பினே காலமாச்சே. தம்பி தம்பி
தந்தையார் இறந்ததற்கழுவேனோ, தம்பினி தனியார் கழுவேனோ, என் தலைவிதியை எண்ணி அழுவேனோ. தம்பி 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 அண்ணா,
தந்தையார் இறந்ததற்கழுவேனோ, நம் தாய்மார்களை நினைத்தழுவேனோ. தம்பி நீ தனியானதற்கழுவேனோ, என் தலை விதியை நினைத்தழுவேனோ. தம்பி தம்பி
யாரை விட்டது விதி,
யாரை விட்டது விதி?
யாரை விட்டது விதி, உன்னால் வாழ்பவர்க்கே யாரை விட்டது
முன்னால் ஆண்டவர்க்கே தான் சதி. யாரை விட்டது விதி?
உன் செய்த வீணையோ நான் அறியேன்,
செய்த வினையோ நான் அறியேனே.
உன் செய்த வீணையோ நான் அறியேன், உன்
யாரை விட்டது விதி தம்பி?
நான் மின்னால் ராமச்சந்திரன்,
முன்னால் ஹரிச்சந்திரன், நான் நின்னால் ராமச்சந்திரன். முன்னால் ஹரிச்சந்திரன்,
நான் ஹரிச்சந்திரன், கண்ணில் ஹரிச்சந்திரன் சீரும் சிறப்பும் மிகுந்திட்டோரானாலும்
சிறு சிறப்பு மிகுந்து தோறாலோ
சீரும் சிறப்பும் மிகுந்திட்டோரானாலும்
யாரை விட்டது விதி தம்பி.
அன்பு சகோதரா, அயோத்தி ஆண்டார் தசரதர் குழந்தையே இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் கலகோட்டு மகமுனிவரை கொண்டு வந்து புத்திர காமத்தி யாகம் செய்தால் குழந்தை பிறக்கும் என்று வசிஷ்டர் சொல்ல அவர் சொல் கேட்டு யாகத்தை துவங்கினார். யாகத்திலே தேவபூதம் தோன்றியதாம், தேவ பாயாசம் கொடுத்ததாம். கோசலா தேவியருக்கு சித்திரை மாதம் புனர்பூஷ நட்சத்திரம் கடக லக்கினம் நவமி திதியில் ஸ்ரீ ராமனாக நான் பிறந்தேன் என்று தந்தையார் சொல்லியிருக்கின்றார். கைகே தாயாருக்கு பரதனும் சுபத்ரா தாயாருக்கு லட்சுமணன் சத்துருக்கன் என்று நால்வரும் பிறந்தோம். நான்கு வேதங்களாகவே வளர்ந்தோம். வசிஷ்டரால் அனைத்து கலைகளையும் சிக்கர பயின்றோம். உலக நன்மை பெற வேண்டும் என்பதற்காக காடகத்தில் விஸ்வாமித்திரர் யாகம் செய்து கொண்டிருந்தாராம். தாடையானால் தன் சிறுநீர் விட்டு யாகத்தை அழித்துக் கொண்டிருந்தார். நம் நாட்டுக்கு தந்தையிடம் யாசித்தாராம், ராமனை அனுப்பி வையுங்கள் என்று. என் மீது கொண்ட பாசத்தால் ராமனை காண அனுப்ப முடியாது, வேண்டுமென்றால் நான் வருகிறேன் என்று மறுத்துரைத்திருக்கின்றார். கோபம் கொண்டு போகின்ற நேரத்தினில் வசிஷ்டர் வந்து வழிமறித்து ராமன் காண புறப்பட வேண்டும், பல நன்மைகள் உண்டாகும் என்று சொன்னார்.
உண்மைதான்.
அவர் வார்த்தை கேட்டு என்னையும் உனையும் கானகத்திற்கு அனுப்பி வைத்தார். கான்களத்தில் நடந்து போகின்ற நேரத்தினில் நடக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டோம். பலா அதிபலா என்று மந்திரத்தை உச்சரிக்க சொன்னார். உச்சரித்தோம். கால்கரங்கள் சோர்வடையவில்லை. யாகத்தை துவங்கினார். ஓடி வந்தால் தாடகை யாகத்தை அடிப்பதற்காக ராமா இவளை கொன்றுவிடு என்று உரைத்தார். ஐயனே, அனைத்து கலைகளும் சிக்கர பயின்றிருக்கிறேன். முதல் முதல் ஒரு பெண்ணையா கொள்வது நியாயமாக தர்மமல்லவே என்று தடுத்துரைத்தேன். அவள் பெண் அல்ல பேய், அவளை கொன்றுவிடு, அந்த பாவத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன் என்று உரைத்தார். விஸ்வாமித்திரன் நல்ல ஆசிரியர் பெற்று எவருமே வதைக்க முடியாத தாடையை கொன்றேன். ஓடி வந்தான் சுபாகு, அவனையும் கொன்றேன். தப்பி ஓடினான் மாரிசன். என்றாயினும் ஒரு நாள் உன் கரத்தால் இவன் மாள்வான் என்று உரைத்தார். யாகமோ வெற்றிகரமாக முடிந்தது. மிதிலின் வழியாக செல்கின்ற நேரத்தில் கல் என் பாதப்பட்டு பெண்ணாக மாறிவிட்டது யார் என்று கேட்கின்ற நேரத்தினில் அவர்தான் கௌதமரி மனைவியாவாள் அகலிகை தாய் என்று விளக்கத்தை சொல்லி அன்னையை கொண்டு கௌதமர் ஆசிரமத்தில் எவருமே வளைக்க முடியாத வளைத்து ஜானகி மனமுடித்தோம். கல்யாணராமனாக இருக்க முடிசூட்ட வேண்டும் என்று தந்தையின் ஐயம் நாளை வரை முடிசூட்டு விழா என்று உரைத்தார்.
கூனியானவள் சின்னஞ்சிறு வயதிலே விளையாட்டுத்தனமாக கணை ஒன்று தொடுத்தேன். என் கணையானது கூனியில் சென்று பாய்ந்தது. அப்பொழுதே கங்கணம் கட்டினால் வரும் காலத்தில் என் நாட்டை ஆளப் போகிறோம் என்ற கர்வத்தால் என் கூனின் மீது கணை தொடுத்து விட்டாய் அற்பனே, உன்னை பழி வாங்குவேன் என்று அதை இப்பொழுது மனதில் வைத்துக் கொண்டு பழிவாங்க துவங்கிவிட்டார். பெறாமல் பெற்றவள் கைகை அன்னை, பெற்றது மட்டும்தான் கோசலை. அனைத்து கலைகளிலும் நல்லதோர் புத்தி போதனைகள் எல்லாம் சொல்லி வளர்த்தவள் என் கைகை அன்னையானவள். அங்கு சென்று கலகத்தை துவங்கி விட்டால் ஓர் வரத்தின் பலனாக பரதன் இந்நாட்டை ஆள வேண்டும், மற்றொரு வரத்தின் பலனாக மரபுரி கோலத்தோடு துறவியாக 14 ஆண்டு காலம் ஆரணி போக வேண்டும் ராமன் என்று இருவற்றையும் கேட்டார். தந்தின் வாக்கு பொய்த்து போகக்கூடாது என்ற காரணத்திற்காக சேதி கேட்டதும் மரபுரி கோலத்தோடு ஆரணி புறப்பட்டினார். எனக்கு சேவனம் செய்ய வேண்டும் என்று பின்பதாக நீயும் புறப்பட்டாய். ஜானகி சென்று 14 ஆண்டு காலமும் 14 நாட்களாக முடித்து வருகிறேன் என்று விடைபெறுகின்ற நேரத்தில் தங்கள் எங்கிருக்கிறீரோ அதான் எமக்கு அயோத்தி ஆகும் என்று மரபுரி கோலத்தோடு அவளும் என் பின்பதாக புறப்பட்டாள். குகன் என்ற புனித நாள் கங்கையும் கடந்தோம். பஞ்ச வடிவினில் தஞ்சமா தங்கிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு பொன்மானை கண்டான பெண்மான் பிடித்து தாருங்கள் என்று கேட்கின்ற நேரத்தில் உன்னை வந்து கேட்டேன், என்னவென்று உரைத்தாய்? அண்ணா, நிஜமானுக்கு பொன்னிறம் கிடையாது, இதுவோ பொன்னிறம் போற்றிமான் பொய்மான் வேண்டாம் என்று மறுத்துரைத்தாய். என் மதனியால் பிடிவாதத்தோடு உன் மதனியால் என்னவென்று உரைத்தாள்? திருமணம் முடிந்து பல ஆண்டுகள் முடிந்து விட்டது, இது நாள் வரையில் எந்த பொருளும் நான் யாசித்தது இல்லையே என்று என் மீது மனவருத்தப்பட்டார். மனைவியின் வார்த்தை நிறைவேற்ற வேண்டுமே என்ற காரணத்திற்காக என் துணையாளுக்கு நீ காவலாகிறீர்கள் லட்சுமணா என்று உன்னை காவலுக்கு விட்டுவிட்டு மானை பின்பதாக சென்றேன். அந்த மானை பிடிக்க முடியவில்லை. கணை ஒன்று தொடுத்தேன், என் கணையானது மான் மீது சென்று பாய்ந்தது. அப்பொழுதுதான் தெரிந்தது மானாக வந்தது மான் அல்ல, ஏற்கனவே தப்பி ஓடினான் தாடகையின் இளைய மகன் மாரிசன் அவன்தான் என்று அவை குரல் விடுத்தான். லட்சுமணாபயம் சீதாபயம் என்று. சீதா இதை கேட்டதும் எனக்கு ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்ற காரணத்திற்காக உன்னை உனது அண்ணாவை சென்று அழைத்து வா என்று உரைத்தாய். மூன்று விதமான தர்ம கோடுகளை கிழித்து இந்த கோட்டை தாண்டி வரக்கூடாது என்று உரைத்தாய். என் பின்பதாக வந்து பார்க்கின்ற நேரத்தில் தம்பி எதற்காக வந்தாய் என்று கேட்டேன். அண்ணா, அவை குரல் கேட்டது தங்களுக்கு ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்று உரைத்தார் அண்ணி. ஆகையினால் மூன்று விதமான கோடுகளை கிழித்து வந்திருக்கிறேன், அன்னிக்கு ஒரு குறை நேர்ந்திருக்காது என்று இருவரும் வந்து பார்க்கின்ற நேரத்தில் பர்ணகசாலையோடு எந்த பாவையோ பேர் சென்று விட்டாரே தம்பி.
அண்ணா,
இனியும் எந்த ஜானகியை என்று காண்பேனோ? இனியும் எந்த ஜானகியை என்று காண்பேனோ? என்ன செய்வேன் விதியை நோவேனோ, நான் விதியை நோவேனோ.
இனியும் ஜானகியை என்று காண்பேனோ? என்ன செய்வேன் ஏது செய்வேன் விதியை நோவேனோ? நான் விதியை நோவேனோ?
தனியாக நான் தவிக்கிறேன்.
தன்னைத்தானியாக நான் தவிக்கும் போய் உரை பெணோ, போய் உரை பெணோ. இனியும் எந்தன் ஜானகியை என்று காண்பேனோ? தம்பி தம்பி
என் மனைவியாலை என் பெண்டாலை பறிகொடுத்து இத்தகைய கானகத்தில் துன்பத்தோடு அலைந்து வருகின்ற நேரத்தினில் ஜடாயு தந்தையை பார்த்து தென்னிலங்கை வேந்தன் ராவணன் சிறை கொண்டு போகின்ற நேரத்தில் அவரால் முடிந்தவர் தடுத்திருக்கிறார். சந்திரகாச வாளினால் இரு இருகளை வெட்டி வைத்திருக்கிறான் அற்பன். நம்மிடம் விளக்கமாக சொல்லிவிட்டு தன் உயிரையே துறந்தார். தந்தையாக ஏற்றோம். தந்தைக்குத்தான் இறுதி ஈமச்சடங்கு செய்ய முடியவில்லை என்றாலும் இவருக்காக செய்து முடித்து விடலாம் என்று அடியனை கொண்டு ஈமச்சடங்கு செய்து முடித்துவிட்டு கானகத்தில் அலைந்து திரிந்து வருகின்ற நேரத்தில் சபரி அன்னை கண்டோம். கானகத்தில் உள்ள காய்கறிகள் எல்லாம் பறித்து சுவைத்து பார்த்து மலை போன்று குமித்து வைத்திருந்தாள் அன்னையானவள். அவள் எச்ச செய்து அன்னைகளை புசித்து அன்னைக்கு மோட்சம் தந்து இத்தகைய துன்பத்தெல்லாம் அனுபவித்து வருகின்ற நேரத்தில் ரிஷிசிங்க மலை அருகாமையில் சென்றால் ஆஞ்சநேயன் சுக்கிரீவன் என்று இருவர் இருக்கிறார். அவரால் உமக்கு உதவி கிட்டும் என்று அன்னை உரைத்திருக்கிறார். அன்னையின் வார்த்தை கேட்டு அலைந்து வருகிறோம். வேல் விழியால் கண்மணி ஜானகியை பிரிய விதிவசமே.
மேல்விழியால் கண்மணி ஜானகியை பிரிய விதிவசமே.
வளர கரை ஓட்டினார்.
மாநகரில் பிறந்தோம், விண்ணும் மண்ணும் அறிய வனமதை துறந்தோம்.
வளநகரை யோத்தி மாநகரை பிரித்தோம், விண்ணோ மண்ணோ அறிய மனமதை அடைந்தோம்.
அன்னையவள் வரத்தால் பலத்தையும் துறந்தோம்.
துறந்தோ துறந்தோ
அன்னையவள் வரத்தால் பலத்தையும் துறந்தோம். அயன் விதித்த விதியோ தம்பி, அயன் விதித்த விதியோ கானகம்.
விதிவசமே விதிவசமே.
கால் கரங்கள் அயற்சியா இருக்கிறது. இது வார்த்தையிலாம் இந்த ஆல விருட்சம் அருகாமையில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். பத்திரமா காவல் செய்யும். அப்படியே ஆகட்டும். சரி.